இப்போ சுவாரஸ்யமாக ஒரு சிறுகதை, ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் நல்லா இருக்கும் கேளுங்க. என்ன ஆச்சு, ஒரு ராஜா, ஏன்னா நம்ம எல்லாருக்கும் கதை கேட்டு பழகி ப ரொம்ப பழசாக போயிடுது. ஏன்னா இப்போ பாட்டிகள்லாம் நிறைய பேர் இருக்கு, யாரெல்லாம் கதை சொல்லி சாப்பாடு ஊற்றேன், செல்போன் இந்த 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 ரைம்ஸை பாரு, அதுவும் எல்லாம் இங்கிலீஷ் ரைம்ஸ் தான், இதை பாரு அதை பாரு, ஏ நல்லா சாப்பிடு, சாப்பிடவே மாட்டேங்கிறிய, செல்போன் தான் கொடுத்துட்டேனே, அங்கே ஒரு ஆயா வடை சுட்டாங்கன்னு சொன்ன காலம்லாம் போயிடுது இல்லையா, அதெல்லாம் இல்லை. அப்போது நான் கதை சொல்கிறேன், அதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு நீங்கள் வீட்டில் போய் கதை சொல்லணும் எல்லாரும், சரியா? அப்போது ஒரு ராஜா இருக்கிறார், ஒரு ராஜாங்கம் இருக்கிறது, ஒரு ராஜா இருக்கார். அவர் வந்து குறை கேட்பார், என்னப்பா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு குறை கேட்பார். இப்போ புதுசாக வந்திருக்கிற பக்தர்களுக்கு தலைப்பு என்னன்னு சொல்லிடுறேன், உண்மையும் பொய்யும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். அதனால தான் ஏனாதிநாதர் பேசும்பொழுது பொய் வேடமாக இருந்தாலும் அது மெய்வேடமாக அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நம்ம பார்த்தோம். இதுவும் ஏறக்குறைய அப்படிப்பட்ட இடத்துல தான் போகும். சரியா? ட்ரைலர் அடுத்து பாருங்க, எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கணும். ப்ரோமோ ஒன், ப்ரோமோ டூ. ராஜா வந்து குறை கேட்கார், எப்பா ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்கள் ஊரில், இந்த சிற்று கிராமத்துலலாம் பிரச்சனை இருக்கா அப்படின்னு போய் என்ன பண்ணுறார், ஒரு குறை கேட்கின்றார். குறை கேட்கும் பொழுது எல்லா ஊர்ல இருந்தும் ஒரு பிரதான பிரச்சனையை குறையாக சொல்லுகிறார்கள். எங்கள் ஊரில் திருட்டு போயிட்டே இருக்கு சுவாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திருடிண்டே இருக்கா. அப்படியா, நான் ஒரு தனி இலாக்கா அமைக்கிறேன், அந்த திருடனை எப்படியாவது பிடிச்சிடுறேன், நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மந்திரியை கூப்பிட்றார். பாப்பா நீ இதே என்ன பண்ணு, தனிப்படை அமைத்து உடனே என்ன பண்ணு, அந்த திருடனை பிடிச்சிரு, நிறைய ஊர்ல பிரச்சனை இருக்கான் பிடிச்சிரு. உடனே இவர் என்ன பண்றார், நம்ம ஆள் போய் ஆள் போடுறார். மந்திரி போய் என்ன பண்றார், ஆள் போடுறார். ஆள் போட்டு அங்கங்க ஆள் போட்டு, அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாம், போய் தலையாரியை கேட்டேன்னு வைங்க, அவன் அவன் அந்தந்த வீட்டில் இருக்கான், இவன்லாம் வாய்ப்பு இருக்கு, சஸ்பெக்ட்னு ஆங்கிலத்தில் சொல்றான் இல்லையா, சந்தேகப்படக்கூடிய ஆட்கள் சுலபமாக பிடிச்சிடலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. போறார். அந்த மந்திரி என்ன பண்றார், எப்படி ஆளெல்லாம் போட்டு தேடிண்டே வர்றார். தேடிண்டே வர அந்த மந்திரியும் போய் தேடுவார். மந்திரி ஆளை போட்டு இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, நீ பண்ணு, நான் என்ன ஏசி காரில் உட்காந்துன்னு இருக்கேன் அப்படி இல்லை, அவரே போவார். உடனே இந்த காலத்து மந்திரிகளை தப்பா சொல்றேன்னு நினைச்சிக்கப்படாது, அந்த காலத்து மந்திரிகள் எப்படி இருந்தான்னு சொல்றேன், அவ்வளவுதான். சரியா? அவரே போறார், குதிரை மேலே ஏறி போறார். ஒரு ஒரு ஊரா தேடிண்டே வரும் பொழுது இவரை பார்த்த உடனே ஒரு ஆள் பதுங்குறான், ஒரு வீட்டுக்குள்ள பதுங்குறான். டபால்னு ஒரு குதிரையை விட்டுட்டு இறங்கி போய், டேய் வெளில வாடா, ஏன் என்னை பார்த்து பதுங்குற? யாருக்கு மடியில கனம் இல்லையோ அவர்களுக்கு வழியில பயம் இருக்கா இல்லையா? நீ ஏன் என்னை பார்த்து பயங்கிற, திருட்டு மொழி முழிக்கிறிய? இந்த பிட்டு வச்சிருக்கிற பையன் வாத்தியாரை பார்த்த உடனே கிடு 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 கிடுங்க.
மற்றவெல்லாம் எழுதிட்டு இருப்பான், நம்மளை பார்க்கறாரா நம்மளை பார்க்கறாரா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பான் இல்லையா? அதே மாதிரி அவன் ஒதுங்கினான். ஒதுங்கின உடனே போய் மந்திரி பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு, டேய் என்ன நினச்சிட்டு இருக்க நீ, ஏன் நீ தான் திருடியா, உண்மையை ஒத்துக்கோ. ஆமா சாமி, நான் தான் திருடினேன், நான் தான் திருடினேன், உண்மையை ஒத்துட்டான். எனக்கு தனியாக ஆட்கள்லாம் இருக்காங்க, நான் தான் ஆளை வச்சு பண்ணேன். இப்போ பாருங்க, இதுவரை மந்திரி செய்தது சரி இல்லையா? இந்த மந்திரிக்கு ராஜாவினுடைய ஒரு நீண்ட நாள் ஆசை ஒன்று தெரியும். அது என்ன தெரியுமா? உண்மையான அடியாரை பார்த்தால், எப்படி உண்மையான அடியாரை பார்த்தால் அவர் தன்னுடைய சொத்தையே எழுதி வைக்கிறதா சொல்லியிருந்தார் மனசுல. உடனே இந்த மந்திரிக்கு என்ன தோணித்து, டேய் வாடா, நான் போய் உண்மையை சொன்னேன்னா உன் தலையை வாங்கிடுவா, சரியா? உன் தலை தப்பிக்கணும்னா நீ இப்போ எனக்கு ஒரு போலி வேஷம் போடணும். நான் திருப்பி போலி பொய் வர்றது பாருங்க. என்ன சுவாமி பண்ணணும்னு சொல்லுவோம், நான் பண்ணுறேன். நன்னா நீ பட்டை போட்டுக்கணும், ருத்ராட்சம் கட்டிக்கோ, சரியா? ஒரு காவி வேஷ்டித்தரம் கட்டிக்கோ, கையில் ஒரு கமண்டலம் தண்டம் இதெல்லாம் கொடுக்குறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு நாவல் மரத்துக்கு மேலே ஏறி உக்காந்துக்கோ, வாயவே திறக்காத, பேசவே பேசாத. ராஜா வந்து உன்கிட்ட பேசினார்னா அதை தரேன் இதை தரேன்னு சொல்லுவார், சரியா? எப்படி ராஜா வந்து உங்ககிட்ட அதை தரேன் இதை தரேன்னு சொல்லுவார். அப்படி சொல்லும்பொழுது என்னை கண்ணை திறந்து பாரு, நான் வலது காதை தொட்டேன்னா வேண்டான்னு சொல்லு. நீங்க எல்லாம் இந்த அறிகுறியை ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி? வலது காதை தொட்டால் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும், இடது காதை தொட்டால் வேண்டும் என்று சொல்ல வேண்டும்னு அந்த அறிகுறியை சொல்லி கொடுத்துட்டான். சரியா போச்சா? உடனே வேஷத்தெல்லாம் போட்டு நல்லா பட்டை கிட்ட நல்லா பெரிய தாடி மாதிரிலாம் எல்லாம் வச்சு, என்ன சுவாமி தாடிக்கெல்லாம் எங்கே போனார் அதெல்லாம் கேட்கப்படாது, அது கதை தானே, எல்லாம் கேட்டுக்கணும், நீங்களும் நினச்சிக்க வேண்டியதான். நல்லா தாடி எல்லாம் ஒட்ட வச்சு அழைச்சின்னு போயிட்டார் ராஜா கிட்ட. ராஜா பாருங்க, குப்பையில கிடைத்த கோமேதகம், குப்பையில் கிடைத்த கோமேதகம், நான் திருடனை தேடிச் சென்றேன், நீங்கள் வெகு நாட்களாக பார்க்க வேண்டும் என்று ஆச்சரியத்தோடவும் ஆர்வத்தோடவும் இருந்தீர்களே, இவர்தான் அந்த உண்மையான அடியார் பாருங்கோ அப்படின்னு உடனே ராஜாக்கு, ஏன்னா ராஜா உண்மையான எண்ணம் அவருக்கு, பரம சந்தோஷம். எங்க இருக்கார்? அங்க ஊருக்கு வெளியில ஒரு நாவல் மரம் இருக்கிறது, அதன் மேலே அமர்ந்திருக்கிறார், வந்து பாருங்கள் அப்படின்ட்டார். இந்த ராஜா உடனே குதிரை மேலே ஏறி மந்திரிமார்கள்லாம் ஆயிடுச்சுண்டு கட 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 கடன்னு போயாச்சு. போய் பார்த்தா அவன் அவனுக்கு மனசுக்குள்ள திருடா உட்காந்துருக்கானே, திக்கு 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 திக்குன்னு இருக்கு. எப்படி நமக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? முருகனை பார்க்க கோயிலுக்குள்ள போயிருப்போம் நம்ம, நம்ம செருப்பு இருக்கா இல்லையா, திக்கு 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 நமக்கு இருக்கும் இல்லையா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பயம், தப்பு சொல்ல முடியாது. நம்ம நம்ம செருப்பை நினைத்து கொண்டு முருகனிடத்திலே சென்ற சென்றால் சிறப்பாக அருள் கிடைக்குமா? செருப்பு கிடைக்கிறதே அதிகம்.
அப்ப முருகனிடம் செல்லும் பொழுது நம் எண்ணம் முழுவதும் முருகனிடத்தில் இருக்க வேண்டும். அது மாதிரி இல்லை இங்க. ஏன் பொய் சொல்றானே அவன் தான். கண்ணை மூடிண்டு வாயை திறந்தான்னு வைங்க, இதயம் வந்து வாய் வழியா விழுந்துரும். அப்படி பையன் ராஜா கழுத்தை வாங்கிடுவாரு இல்லையா? இப்ப இவன் என்ன பிரச்சனை தெரியுமா? இவன் உண்மையை சொன்னாலும் மாட்டிப்பான், பொய்ய சொன்னாலும் மாட்டிப்பான். நான் நான் வந்து அடியார் இல்லைங்க, போலி வேஷம் போட்டேன் அப்படின்னு சொன்னான்னு வைங்க, வா கழுத்தை சகிச்சுடுறோம் வா. உண்மை என்னது? இல்ல சாமி நான் திருடேன் அப்படின்னு சொன்னான்னு வைங்க, அப்பயும் கழுத்தை வாங்கிடுவா இல்லையா? எது சொன்னாலும் பிரச்சனை. இப்ப சுவாம இருக்கும். இதே மாதிரி தான் கணவன்மார்கள்லாம் இருக்கணும். எதை சொன்னாலும் பிரச்சனை. மனைவி இடத்திலே அமைதியாக இருப்பது என்றும் சாலச் சிறந்தது இல்லையா? ஏன்னா ஆண்கள்லாம் திருடுதனம் பண்ற ஒத்துக்கணும் இல்லையா? அப்போ ராஜாக்கு ரொம்ப சந்தோஷம், நமஸ்காரம் பண்றார். குருவே, சுவாமியே, உங்களை பார்ப்பதற்காக நான் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி இவரு ம் அப்படின்னு உட்கார்ந்துருக்கார். சுவாமி, உங்களுக்காக நான் பெரிய ஒரு கூடை நிறையா ஒன்று தரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். யாரங்கே வண்டி நிறையா செப்பு காசுகளை கொண்டு வாருங்கள். வண்டி எப்படி ஒரு மாட்டு வண்டி நிறைய செப்பு காசுகளை கொண்டு வந்து கொடுத்த உடனே, சுவாமி உங்களுக்காக இந்த தட்சணையை தரணும்னு நான் பல ஆண்டுகளாக காத்திருந்தேன், இந்த தட்சணையை நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணை திறந்து பார்க்கறான். நம்ம மந்திரி பக்கத்துல என்ன பண்றார்? வலது காதை தொடுகின்றார். வலது காதை என்ன அர்த்தம்? வேண்டாம் என்று பொருள். உடனே நம்ம திருட்டு சாமியார், நம்ம சரியாவே சொல்லுவோமே போலி சாமியார் என்ன பண்ணார்? வாயை திறக்கல, மண்டையை மட்டும் ஆட்டினார். செப்பு காசு வேண்டாமா? யாரங்க? அடுத்தது அடுத்த மாட்டு வண்டி வர்றது. சுவாமி உங்களுக்காக மாட்டு வண்டி நிறைய வெள்ளி காசுகள் வந்திருக்கிறது, வெள்ளி எடுத்துங்கோ. திருப்பி கண்ணை திறக்கிற மந்திரி உடனே இப்படி இப்படிங்கிறார். நம்மால் வேண்டாம் அப்படின்ட்டார். மூணாவது தங்க காசு வர்றது. இப்ப இவனுக்கு ஆசை வருமா வராதா? அடுத்தது இவரு ராஜாங்கத்தை எழுதி வைப்பார்னு என்ன உத்தரவாதம் இருக்கு? எழுதி வைக்காம போயிடலாம் இல்லையா? ராஜா கூட ஒரு போலியான ஆசையோடு இருந்திருக்க நமக்கு தெரியுமா? இப்போ வரைக்கும் எழுதி வைப்பான் உத்தரவாதம் தான் இருக்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உடனே இவர் அந்த தங்க காசு கொண்ட அந்த மாட்டு வண்டி வந்துடுத்து. உடனே திருப்பி கண்ணை திறந்து பார்க்கறான். நம்ம மந்திரிக்கு இப்போ தோப்புக்கரணம் போடலாமா, வேணும்னு சொல்லலாமா, வேண்டாம்னு சொல்லலாமான்னு ஒரே குழப்பம். சரி, இந்த காசை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இந்த பெட்டு கட்டுவா தெரியுமா, இன்னும் கொஞ்சம் போட்டு பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் போட்டதை எடுப்போம். உடனே மந்திரிக்கு என்ன தோன்றது? இந்த கையை தொட்டார், வாண்டான்ட்டார். இப்படின்னு உடனே யாரங்கே அப்படின்னார். அந்த தாமிர பட்டயத்தை கொண்டு வாருங்கள். செப்பு அந்த பலகை இருக்கும் இல்லையா, அந்த காலத்துல எழுதி கொடுப்பாளே பட்டா, அதை கொண்டு வாருங்கள். மந்திரிக்கு அப்பாடி அப்படின்னா நாம் எந்த நோக்க, பாருங்க நோக்கம் தவறான நோக்கம்தான், ஆனா அந்த நோக்கத்திலிருந்து பெறாமல் யோசித்திருந்த மாதிரி என்ன ஆச்சு? ராஜா அவரது சொத்தை பாதி பாதி சொத்து வந்துடுது.
வந்த உடனே அதை காமிச்சு, குருவே சுவாமியே, நீங்கள் தான் உண்மையான அடியார், தயவு செய்து என்னோட பாதி சொத்தை எடுத்துங்கோ அப்படின்னார். உடனே கண்ணை திறந்தார் நம்முடைய போலிச்சாமியார். மந்திரி இங்கிருந்து இப்பதான் என்ன பண்ண, இடது காதை தொட்டார். தொட்ட உடனே என்ன பண்ணிருக்கணும் நம்ம போலிச்சாமியார்? என்ன பண்ணிருக்கணும்? நமக்கு மண்டையாட்டம் தெரியாது. ஒரு கரும்பு ரேஷன் கடையில கரும்பு கொஞ்சம் சுமாரான தொகையால வந்தாலே அதை எடு, நன்னாவே இல்லை, இது நல்ல கரும்பா எடுத்து கொடு, விடுவோமா நம்ம? ஒரு கரும்பு பழுத்திருந்தாலோ தொகை கம்மியா இருந்தா விடுவோமா நம்ம? சண்டை போட்டு வாங்கிட்டு போக மாட்டோம். அந்த போலிச்சாமியார் அந்த ராஜாங்கத்தினுடைய பாதி சும்மா இல்ல, ஏதோ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இல்ல. அதுக்கு சொன்ன உடனே இந்த மந்திரி எதிர்பார்த்த மாதிரி அவர் இப்படின்னு மண்டையை ஆட்டுவார் என்று நினைக்கும் பொழுது அந்த போலிச்சாமியார் இப்படி பார்த்துட்டு இப்படின்னு மண்டையாட்டிட்டார். மந்திரி பயந்துட்டான். ஏய் மாத்தி மண்டையாட்டுற, இப்படி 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 செஞ்சு காமிக்கிறான். அவன் செஞ்சு காமிச்சா என்ன பண்ணல, அவன் வேண்டாம் என்று சொல்வதை நிறுத்தவே இல்லை. நம்ம ராஜாக்கு இதே மாதிரி ஒரு அடியாரா தங்க தாம்பாளம் கொண்டு வாங்கோ. எப்படி தங்க தாம்பாளம் கொண்டு வாங்கோ, அதுல நன்னா நிறைய பொற்காசுகள், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு அந்த போலிச்சாமியார் இருக்கார் இல்லையா, அவர் திருப்பாதங்கள் கிட்ட கொண்டு போய், சுவாமி நீங்க வந்து என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிறீர்களான்னா. முன்னாடி அந்த பட்டாவை கொடுக்கும்போது பாதிதான், பொண்ணை கல்யாணம் பண்ணாருன்னு வைங்க, இப்ப என்ன ஆயிடும், ராஜாங்கமே வந்துடும். இப்பதான் மந்திரிக்கு தோணித்து, ஓஹோ நம்மால் வந்து அல்டிமேட்டும் ஆங்கிலத்துல இருக்கிறதுலயே எது மிக முக்கியமான ஒன்றோ அதையும் ஆட்டையை போட்டு போடலான்னு இப்ப நான் கூட தப்பா நினைச்சிட்டேன், இந்த திருடனை செம புத்திசாலியா இருக்கான்பா அப்படின்னு உடனே இங்க அந்த பொண்ணு உடனே பொண்ணை வர சொல்றேன், பொண்ணை வர சொல்றேன், தங்க தாம்பாளத்தை வச்சு வெத்தலை பாக்கு வச்சு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்றேன். அந்த பொண்ணு வந்து நிக்கிறார், அவ்வளவு அழகாக இருக்கிறாள். ஃபில்டர்லாம் போடலை, ஃபில்டர் போடல, ஃபவுண்டேஷன் போடலை, பிரஷ் வச்சு அடிச்சு எதெல்லாம் எதுவும் பண்ணலை, அதெல்லாம் பண்ணலை. அப்படியே அழகாக எப்படி பெண்கள் இயல்பாகவே அழகு, இதையெல்லாம் அவர்கள் தன்னையே அழகு இல்லை என்று நினைத்து கொண்டு மேல மேல பூசிண்டு தன்னைத்தானே தன் அழகை குறைத்துக் கொள்கிறார்கள். அது மேனியாக நான் சொல்லவில்லை, மேனிய மனதளவிலே அவர்களை தன்னை குறைவாக நினைத்துக் கொள்ளும் காரணத்தினால்தான் இங்க இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இவளை வச்சு பணம் பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனா அந்த இளவரசி இருக்காளே, எந்த விதமான ஒப்பனையும் கிடையாது அவளுக்கு, அவ்வளவு அழகானவள் வந்து நிற்கிறார். உடனே நம்முடைய இப்ப அந்த பொண்ணை யாரா வேண்டான்னு சொல்லுவாளா? ராஜாங்கமும் கிடைக்கிறது, பொண்ணும் கிடைக்கிறது. ஏன்னா பொண்ணை வேண்டாம்னு சொல்ல, கல்யாணம் ஆயிருந்தா கூட ஓகேம்பா நம்மால் இப்ப இல்லையா, ஒண்ணுக்கு ரெண்டா வச்சுக்கலாம், எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்.
கட்டின பிறகுதான் தெரியும், ஒன்னே கஷ்டம்பா ரெண்டு முடியாதுப்பான்னு இல்லையா? கண்ணை திறந்தான் நம்ம போலிச்சாமியார், கண்ணை திறந்தான். எழுத்தாப்புல அந்த பெண் நிற்கின்றாள் அழகாக. இந்த பக்கம் தங்க தாம்பாளத்துல ராஜா நிற்கிறான். சுவாமி, என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். இப்போ நம்ம மந்திரி என்ன பண்றார்? வச்சு ஒரு காதுல பிடிச்சி தொங்குறார். பாவம், இப்பயாவது ஆமான்னு சொல்லுப்பான். இப்பொழுதும் அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அந்த போலிச்சாமியார் வேண்டாம் என்ற சொல்லை சொன்னார். சொன்ன உடனே மந்திரிக்கு கோபம் வந்துட்டு, டேய் இதுக்கு மேல உனக்கு என்னடா வேணும், ஏண்டா என்னை போட்டு இப்படி படுத்துற அப்படின்னு கத்துன உடனே இதுவரை பேசாத அந்த போலிச்சாமியார் தன் வாயை திறந்தார். மந்திரியாரே, நான் செப்புக்காசு வேண்டாம் என்றேன், வெள்ளி கிடைத்தது. வெள்ளி வேண்டாம் என்று சொன்னேன், தங்கம் கிடைத்தது. தங்கமும் வேண்டாம் என்று சொன்னேன், இந்த ராஜாங்கமே பாதி கிடைத்தது. நான் ராஜாங்கமும் வேண்டாம் என்று சொன்ன பொழுது எனக்கு இளவரசியே கிடைத்தால், நான் இளவரசியே வேண்டாம் என்று சொன்னால் இந்த பூ உலகமே எனக்கு கிடைக்கும் அப்படின்னு மந்திரிக்கு புரியல. எப்படி உனக்கு பூ உலகமும் கிடைக்கும்? நான் போலியாக இந்த சிவவேடத்தை போட்டதற்கே எனக்கு இது அனைத்தும் கிடைக்கும் என்றால், நான் உண்மையாக அடியாராக மாறினால் இந்த உலகமும் இறைவனுமே எனக்கு கிடைப்பான் இல்லையா? எனக்கு என்ன தேவையில்லை, இந்த போலியாக இருக்கக்கூடிய எது ஒன்றுமே அவசியமில்லை. இதுதான்.